பல்லவனோட அம்மாவை சந்தித்த நிலா நடேசன் சொல்ல போகிற உண்மை. இந்த மாதிரி இன்னைக்கான Ayyanar Thunai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நிலாவுக்கு வேலை கிடச்சிருச்சு அப்படிங்கிறதுனால அவங்க கிட்ட இருந்த பணத்தை வச்சு பல்லவன், பாண்டியன், சேரன், நடேசன் சொல்லி எல்லாருக்குமே புது ட்ரெஸ் வாங்கிட்டு வந்து சர்ப்ரைஸாக கொடுக்குறாங்க நிலா. அப்போது சோழன் நமக்கும் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்போட இருந்தார். ஆனால் நிலா உங்களுக்கு நான் வாங்கிட்டு வரலை அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் சோழனோட முகம் வாடி போயிடுச்சு. ஆனால் அதெல்லாமே சோழனை சீன்றதுக்காக தான் நிலா சோழனுக்கு வாங்கிட்டு வந்த புது ட்ரெஸ்ஸை கொடுத்து அதுக்கப்புறமா சந்தோஷப்படுத்திட்டாங்க. அடுத்ததாக நிலா ஆஃபீஸ்க்கு முதல் முறையாக போகிறதுனால சேரன் சக்கரை பொங்கல் வச்சு கொடுத்து எல்லாருக்குமே கொடுக்குறாரு. அடுத்ததாக கிளம்பி வெளியே போகும்போது பல்லவன் நிலாவுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுற விதமாக பட்டாசு எல்லாமே போட்டு அசத்திட்டாரு. இந்த சந்தோஷத்தை கொண்டாடுற விதமாக நடேசன் ஊர் முழுக்க சொல்லும்போது அவருடைய கையில் பட்டாசு பட்டுருச்சு. இதனால் நடேசனோட கை காயமாயிருச்சு. அண்ட் அடுத்ததாக நிலாவை ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போகுற சோழன் பார்த்தீங்கன்னா காரில் வச்சு நிலாவுக்கு வந்துட்டு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாரு. அந்த கிஃப்ட்டை பார்த்த நிலாவுக்கு ரொம்பவே சந்தோஷமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி சோழன் வாங்கிட்டு வந்த அந்த வாட்சை தன்னுடைய கையில் கட்டி சந்தோஷமாயிட்டாங்க. இதை தொடர்ந்து வேலையெல்லாமே முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த நிலா யாருக்கும் தெரியாமல் நடேசன் கிட்ட பல்லவனோட அம்மா பற்றி கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு நடேசன் எதுவுமே சொல்லாமல் கத்த ஆரம்பிச்ச நிலையில நிலா மெதுவாக பேசுங்க, மற்றவங்களோட காதில் விழப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு நடேசன் எந்த உண்மையும் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னப்போ நிலா அவங்க சென்னையில் தான் இருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே நடேசன் நான் தான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேனே, மறுபடியும் ஏன் அதை பற்றியே கேட்குற அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாரு. அதுக்கு நிலா இன்னைக்கு நான் பல்லவனோட அம்மாவை நேரில் பார்த்தேன், அதனால தான் உங்ககிட்ட அதை பற்றி கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி நடேசன் கிட்ட சொல்கிறாங்க. அந்த வகையில் நடேசன் இது வரைக்குமே மறைச்சு வச்சிருந்த உண்மை இனி நிலா மூலியமாக வெளிவரப்போகுது. ஸோ இனி இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.